அந்த ஞாபகம் வந்துருச்சு. அப்புறம் சிரிச்சிட்டே இருக்கக்கூடாது, ஓகேவா? சிரிச்சிட்டே இருக்கக்கூடாது, பண்ணிட்டு சிரிக்கணும்னு சொல்லிட்டேன் நான். என்னடா விக்னேஷு? இல்லை ஒரு மெம்பர்ஷிப் பண்ணு, க்ரீன் கலரில் வருவ நீ எப்போ வந்தாலும். ஒரு மெம்பர்ஷிப் பண்ணால் க்ரீன் கலரில் வந்துடுவ, அதுவும் சூப்பராக இருக்கும், பண்ணு. சூப்பர் மேக்ஸ் பிளேடு வாங்கி தரையாக்கா? சூப்பர் சாட்டை அப்புறமா பண்ணுறியாக்கா? டேய் போடா, நீ சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காதடா. சூப்பர் சாட்டு பண்ண சொன்னால் சூப்பர் மேக்ஸுங்கிறான். I am எஸ்கேப்பா. பாத்தியா, சும்மா தான் பேசுகிற அப்பலாம் இல்லை, எது சும்மா பேசுகிறப்ப? அக்காவுக்கு பண்ணணுங்கிறதுக்காக நீ பண்ண மாட்டப்ப. கிரேட் எஸ்கேப்பா. இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தம்பி, ஓவர்ரா. கிருஷ்ணமூர்த்தி ப்ரோ வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைஸ் நோசா. Okay okay okay. அப்புறம் சிரிக்கிறான் பாத்தியா? அக்கா உங்களை கண்டிப்பாக பண்ணுவேன் அக்கா. சரிடாப்பா, சரிடா தம்பி, ஓகேடா தம்பி, ஓகேடா விக்னேஷ். நீயே ஒன்று விருப்பம் அக்கா, சும்மா நான் பேச மாட்டேன் அக்கா. ஓகேடா ஓகேடா, ஒன்று விருப்பம், உன்னுடைய விருப்பம். யாரையும் யாரும் நம்ம டார்ச்சர்லாம் பண்ணக்கூடாது, தப்பு. சும்மா உன்கிட்ட கலாய்ச்சிட்டு இருக்கேன், சரியா? உன் விருப்பம், பண்ணுறதும் பண்ணாதும் உன்னுடைய விருப்பம். அக்கா பண்ணணும்னு நினச்சா பண்ணு, இல்லைன்னா விட்டுரு, அவ்வளோதான். அக்கா நான் பண்ணுறேன். ஓகே விக்னேஷ். விக்னேஷ் என்ன ஊர் நீ? எனக்கு புரியலை தம்பி, என்ன ஊர்னு சொன்ன? ரொம்ப நாளாக லைவுக்கு வர பத்தியா, ஊரை நான் கேட்கவே இல்லை. என்ன ஊர் கண்ணு? இதுவரை இல்லாத திருச்சி அக்கா. டே எங்க ஊர் பக்கமாடா நீ? அட பாவி, பாத்தியா? ஏ பெரம்பலூர் பக்கம் திருச்சியா நீ? சத்திரமா ஜங்ஷனா? சொல்லவே இல்லை பத்தியா, நான் மறந்துட்டேன். எனக்கு திருச்சி நீ சொன்னியா, மறந்துட்டேன். அட பாவி பாவி பாவி, சொல்லவே இல்லை நீ என்கிட்ட திருச்சின்னு.
எங்கள் ஊர் பக்கம் தானே நீ? திருச்சிக்கு தான் நாங்கள் அடிக்கடி வருவோம். பிஷப் காலேஜ் அக்கா? பிஷப் காலேஜா? அது எந்த ஏரியாவில் இருக்குது? பிஷப் காலேஜ் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் எந்த ஏரியாவில் இருக்குன்னு தெரியல எனக்கு. மேடம் வெளியூரா? இல்லைங்க, உள்ளூர் தாங்க. ரமேஷ் ப்ரோ உள்ளூர் தான். நீங்கள் வெளியூரா? பாத்தியாடா, நீ சொல்லவே இல்லை பத்தியா அக்காட்ட. பிஷப் காலேஜ் ஜங்ஷனில் இருக்கா? இல்லைங்க, சத்திரத்தில் இருக்கா? சத்திரம் பஸ் ஸ்டாண்டா, ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டா? தெரிஞ்சு போகிறத விட திருச்சி போகிறது மேலாக்கா. தெரிச்சு போகிறத விட திருச்சி போகிறது மேலாக்காவா? என்ன ஒரு காமெடி! சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் கை கட்டிடுறேன். அக்கா நாலு ரோடா? நாலு ரோடு ஜிஹெச். என்னது புரியலை. ஃபோர் ரோடான்னு கேட்குறியா? நாங்கள் நாலு ரோடுறா தம்பி. என்னடா ஃபோர் ரோடு ஜிஹெச்சுங்கிற, எனக்கு ஒன்றும் புரியலடாப்பா. என்னென்னமோ சொல்லுகிறா, எனக்கு ஒன்றும் புரியல. சந்தானம் காமெடி அக்கா. ஓ, தெரிச்சு போகிறத விட திருச்சி போகிறது மேல அக்கா. ஓ அப்படியா? Okay okay, super super super. காரில் செல்கிறீர்கள் அதான் கேட்டேன் மேடம். இல்லை ரமேஷ் ப்ரோ, கார் நிற்கிது. கார்லாம் எங்கேயும் செல்லவில்லை. கார் வந்து ஒரே இடத்துல நின்றுட்டுருக்கு. கார்லாம் போகலை, நின்றுட்டுருக்கு. அக்கா காலேஜ் ஜிஹெச் கிட்டக்கா? காலேஜ் ஜிஹெச்சியா? அப்படியா? நான் ஜிஹெச்லாம் வந்திருக்கேன்டா, அடிக்கடி வந்திருக்கேன்டா திருச்சி ஜிஹெச்சிக்கு வந்து. அனுஜா வாங்க, ஹாய் ஹலோ வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா ஏசி போடுங்க காரில்.